Chanakiyan business சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஈரோட்டில் ஒரு வியாபார குடும்பத்தில் பிறந்து இன்று ஒரு பெண் தொழிலதிபராக விளங்குவதால் என் அனுபவங்களை வைத்து தொடர்ந்து தொழில் ஆலோசனைகளை இந்த சேனலில் வழங்க இருக்கிறேன். சோ நம்ம சேனல் சாணக்கியனை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.
இன்னைக்கு நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, வீட்டிலிருந்தே எப்படி பணம் சம்பாதிக்கிறது, இதுதான் கேக்குறாங்க. குறிப்பா லேடிஸ் வீட்ல இருந்தே பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருக்கிறாங்க. வழி இருக்கு. ஆயிரத்துக்கும் மேற்பட்ட டாலர் ஒவ்வொரு மாசமும் ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு காலகட்டத்துல நான் சம்பாதிச்சிட்டு இருந்தேன் வீட்டுல இருந்து. அது எப்படின்னு இந்த வீடியோவோட கடைசியில சொல்றேன். அதுக்கு முன்னால சில விஷயங்கள் உங்களுக்கு புரிய வச்சுட்டு தான் நான் வீடியோக்குள்ளார ஃபுல்லா என்டர் ஆக முடியும். பாத்தீங்கன்னா வீட்ல இருந்து பணம் சம்பாதிக்கலாம், தாராளமா சம்பாதிக்கலாம். ஆனா அதுக்கு சில திறமைகள் இருக்கணும், உழைப்பு இருக்கணும், அதுக்கு உண்டான எல்லாமே உங்ககிட்ட இருக்கணும், டெடிகேஷன் இருக்கணும். இல்லைன்னா கண்டிப்பா உங்களால ஒரு பைசா கூட சம்பாதிக்க முடியாது. ஆனா இன்னைக்கு கேக்குறவங்க எப்படி கேக்குறாங்க அப்படின்னா, நான் வீட்ல இருந்து பணம் சம்பாதிக்கணும், அதுவும் ரெண்டுல இருந்து மூணு மணி நேரம் தான் என்னால வேலை செய்ய முடியும், மீதி நேரம்லாம் எனக்கு வீட்டு வேலையை பாக்கறதுக்கும் குழந்தைய பாக்கறதுக்கும் டைம் சரியா போயிரும். அதே போல ரொம்ப ஈஸியா இருக்கணும் வேலை, ஜஸ்ட் டேட்டா என்ட்ரி மாதிரி இங்க இருக்கிறத தூக்கி அங்க போட்டா காசு வர்ற மாதிரி இருக்கணும். ஒரு பைசா கூட நான் இதுக்காக செலவு பண்ண மாட்டேன், முதலீடும் போட மாட்டேன். ஆனா எனக்கு மாசம் இருபத்தையாயிரத்துல இருந்து முப்பதாயிரம் வரைக்கும் வருமானம் வரணும். இந்த மாதிரி கேக்குறாங்க. ரொம்ப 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 அறிவு கெட்டத்தனமான ஆசைகள். கண்டிப்பா வாய்ப்பே கிடையாது. இதே போல வீட்லயே ஜஸ்ட் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் சம்பாதிச்சுட்டு இருபதாயிரமோ முப்பதாயிரமோ சம்பாதிக்கிற மாதிரி இருந்ததுன்னா எல்லாரும் அப்படியே சம்பாதிச்சுட்டு போயிருவாங்களே. எதுக்காக கஷ்டப்பட்டு, எதுக்காக வெளிநாட்டுல போய் குடும்பத்தை பிரிஞ்சிருந்து, எதுக்காக அவ்வளவு சிரமத்தை சகிச்சு ஒவ்வொருத்தரும் சம்பாதிக்கிறாங்க? அதை முதல்ல நீங்க திங்க் பண்ணணும். அதே போல இப்ப நம்ம ஒரு வழி காட்டணும்னா எல்லாமே கடைசி வரைக்கும் ஒருத்தர் கைட் பண்ணி தான் உங்களால செய்ய முடியும்னா நீங்க அந்த வேலைக்கு லாய்க்கே இல்லைன்னு அர்த்தம். கண்டிப்பா நீங்க தான் ஃபீல்ட்ல இறங்கி அடிபட்டு உதப்பட்டு கத்துக்கணும். எந்த ஒரு தொழிலா இருந்தாலும் அடிப்படை பாலபாடம் இதுதான். போன் நம்பர் கேட்பாங்க சில பேரு, சில பேர் வந்து அட்ரஸ் கொடுங்க, பையர் அட்ரஸ், செல்லர் அட்ரஸ். யாரும் அந்த மாதிரி தரமாட்டாங்க. இப்படி ஒண்ணு இருக்கு அப்படின்னு வழிதான் காட்டுவாங்களே தவிர அதுக்கு என்ன தேவையோ நீங்க செலவு பண்ணி தேவைப்பட்டா நேர்ல போய் அலைஞ்சு திரிஞ்சு கண்டுபிடிச்சீங்கன்னா மட்டும்தான் உங்களால அந்த துறையில வெற்றி பெற முடியும். இல்லைன்னா அந்த பிசினஸே உங்களுக்கு லாய்க்கு இல்ல, ஜஸ்ட் நீங்க ஒரு சேலரி ஜாபுக்கு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அதே மாதிரி அவ்வளவு ஈஸியான டேட்டா என்ட்ரி ஜாப் யாருமே தரமாட்டாங்க. ஒவ்வொரு ஜாபுக்கும் ஒவ்வொரு ஸ்கில் தேவைப்படும். அந்த மாதிரி ஜாப் மட்டும் தான் நம்மளால செய்ய முடியும். இப்போ உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வரும், எப்படி நான் ஆயிரம் டாலர் சம்பாதிச்சேன் மாசம், ஆயிரம் டாலருக்கு மேல எப்படி ஒரு மூணு நாலு வருஷம் சம்பாதிச்சேன், ஏன் அந்த ஜாபை விட்டு வெளியே வந்தேன்? இந்த மாதிரியான சந்தேகங்கள் கண்டிப்பா உங்களுக்கு வரும். இப்போ சொல்றேன், சுருக்கமா சொல்றேன். எல்லா விஷயத்தையும் நான் ரகசியங்களை சொல்ல முடியாது, பட் நான் சுருக்கமா சொல்றேன். நான் எப்படி சம்பாதிச்சேன் அப்படின்னா, நான் சம்பாதிச்சது எழுத்துத்துறையில சம்பாதிச்சேன்.
அதாவது எனக்கு வந்து இங்கிலீஷ்ல நல்ல ஃப்ளூயன்சி இருக்கிறதுனால நான் ஆங்கில கட்டுரை எழுதி கொடுத்தேன். ஒரு ஃப்ரீலான்சரா நான் வந்து என்னுடைய ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணினேன். ஃப்ரீலான்சர்னா உங்களுக்கே தெரியும், யாரு வேலை கேட்டாலும் உங்க வேலையை செஞ்சு கொடுக்கறது. அந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சதுன்னா அதோட முடிஞ்சிருச்சு. இப்படி நான் ஃப்ரீலான்சரா ஸ்டார்ட் பண்ணி கட்டுரைகள் எழுத ஆரம்பிச்சேன். அப்படி எழுத எழுத கொஞ்ச நாள் கழிச்சு எனக்கு வேலை நிறைய பேர் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுல ஒரு குறிப்பிட்ட நபர் வந்து எனக்கு தொடர்ந்து நீங்க ஒர்க் பண்ணி தருவீங்களா, அதாவது எனக்கு மட்டுமே ஒர்க் பண்ணி தருவீங்களா, உங்களுக்கு நான் முழு நேர ஜாப் தரேன் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா என்னுடைய ரைட்டிங் ஸ்கில். அந்த ஸ்கில் வந்து அவங்களுக்கு பிடிச்சதுனால கேட்டாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த ஃப்ரீலான்சர் ஜாப்ல இருந்து குவிட் பண்ணிட்டு அவங்க கிட்ட பர்மனண்டா நான் ஒரு த்ரீ இயர்ஸ் ஒர்க் பண்ணேன். நல்ல ஏர்னிங்ஸ் வந்தது. அதாவது எவ்வளவு ஒர்க் பண்றோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து அமௌண்ட் வந்து சார்ஜ் பண்ணுவேன். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஆர்டிக்கல் எழுதுனேன்னா நூறு வார்த்தைக்கு ஒரு டாலர் அப்படிங்கிற விதத்துல நான் சார்ஜ் பண்ணுவேன். அந்த மாதிரி சார்ஜ் பண்ணும்போது நம்மளால ஒரு நாளைக்கு பத்து எழுதலாம், இருபது எழுதலாம், அஞ்சு எழுதலாம். அது அவங்கவுங்க திறமையை பொறுத்து. பட் எங்கேயுமே காப்பி அடிக்க கூடாது. நெட்ல எல்லாம் நம்ம தான் சொந்தமா எழுதணும். அந்த சொந்தமா எழுதுற ஸ்கில் இருக்கிறவங்க அந்த துறையை தேர்ந்தெடுக்கலாம். ஆனா எல்லாருக்கும் வந்து எனக்காக தொடர்ந்து ஒர்க் பண்றீங்களா அப்படின்னு கேட்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி அமையாது. சில பேர் தொடர்ந்து ஃப்ரீலான்சராவே தான் ஒர்க் பண்ண வேண்டி இருக்கும். சோ ஃப்ரீலான்சரா ஒர்க் பண்ணணும்னா அது நீங்க ரைட்டிங் ஃபீல்ட்ல தான் ஒர்க் பண்ணணும் இல்ல, அதுக்கு நிறைய ஃபீல்டுல நம்ம ஒர்க் பண்ணலாம். இந்த ஃப்ரீலான்சர் ஜாப் பத்தி தான் நான் இதுல சொல்ல போறேன். அதுக்கு நீங்க எந்த முதலீடும் போட தேவையில்லை. ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரமோ மூணு மணி நேரமோ நீங்க உங்களுக்கு எவ்வளவு டைம் உங்களால ஸ்பெண்ட் பண்ண முடியுதோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒர்க் எடுத்து செய்யலாம். இன்வெஸ்ட் பண்ண தேவையில்லை. மாசம் உங்க திறமையை பொறுத்து இருபத்தையாயிரம் என்ன ஐம்பதாயிரம் கூட சம்பாதிக்க முடியும். பட் அதுக்கும் உங்களுக்கு சில திறமைகள், கொஞ்சம் டேலண்ட் எல்லாமே வேணும். இப்போ இந்த மாதிரி இல்லாம சும்மா நான் வந்து நாலு பட்டன் தட்டுவேன் காசு வரணும் அப்படிங்கிற மாதிரியான ஃபூலிஷ் எக்ஸ்பெக்டேஷன் தான் இன்னைக்கு நிறைய பேர்ட்ட இருக்கு. சோ அந்த மாதிரி இருந்ததுன்னா இந்த வீடியோ க்ளோஸ் பண்ணிட்டு போயிருங்க. You are not fit for any job. நீங்க வீட்டுலதான் இருந்துக்கணும் அல்லது சம்பளத்துக்கு போகணும், அவ்வளவுதான் உங்களால முடியும். எல்லாத்தினாலையும் அந்த மாதிரி எடுத்து செய்ய முடியாது. அந்த திறமை இருக்கவங்க மட்டும்தான் அந்த ஃபீல்ட்ல வின் பண்ண முடியும். இங்க வந்து பாத்தீங்கன்னா சர்வைவல் ஆஃப் the fittest அப்படிங்கிறது தான் இந்த உலகத்துல ஒவ்வொரு விஷயத்திலயும் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு சின்ன வேலைக்கும் ஒவ்வொரு சின்ன ஜாபுக்கும் இன்னைக்கு போட்டி அதிகமா இருக்கு. ஆயிரக்கணக்கான பேர் அந்த இடத்துல போட்டி போடுவாங்க. உங்களுக்கு திறமை இருந்தா மட்டும்தான் வின் பண்ண முடியும். இந்த மாதிரி என்னுடைய கேரியர்ல த்ரீ இயர்ஸ் நான் ஒர்க் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட ஒரிஜினலான ஆங்கில கட்டுரைகள் நான் எழுதியிருக்கேன். எந்த இதுலயும் காப்பி பண்ணாம எழுதியிருக்கேன். இதுல நிறைய கட்டுரைகள் என் பேர் இல்லாம வெளியிடப்பட்டிருக்குது ஒரு குறிப்பிட்ட வெப்சைட்ல. அந்த பேர் நான் சொல்ல விருப்பம் இல்லை எனக்கு. அதே போல என்னோட பேரோடையும் நிறைய ஆர்டிகல் டைரக்ட்ல இருக்குது. என்னோட ஒரிஜினல் நேமை வந்து கூகுள் அடிச்சு பார்த்தா இன்னைக்கும் ஐம்பதாயிரத்துக்கு மேல என்ட்ரிஸ் காட்டும். அது எல்லாமே நான் எழுதின ஆர்டிகிள்னால வந்ததுதான். சோ என்னோட நேம் போட்டு என்னோட நேம் கிரெடிட்டோட ஈசைன்ல வந்து ஈசைன் ஆர்டிகல்ஸ் அப்படின்னு ஒரு தளம் இருக்கு. அது ரொம்பவே ஃபேமஸான தளம். அதுல வந்து நான் பிளாட்டினம் ரைட்டர், பிளாட்டினம் அப்படிங்கிறது ஒரு அந்தஸ்து கொடுத்து அவங்க வந்து வச்சிருக்காங்க. அதாவது ஒரு டேலண்டான ரைட்டர் அப்படிங்கிற மாதிரி.
சோ அதெல்லாம் எப்படி நமக்கு அச்சீவ் பண்ண முடியும்னா பல வருஷங்கள் டெடிகேட்டடா ஒர்க் பண்ணா மட்டும்தான் அச்சீவ் பண்ண முடியும். அப்புறம் எனக்கு மூணு வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா அந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சிருச்சு. திரும்ப நான் ப்ராஜெக்ட் தேடினேன், கிடைச்சிது. ஆனா நான் வந்து வாங்கின பேமெண்ட்ல பாதி தான் தருவேன் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு வந்து அதுல மனசு ஒப்புதல் ஆகல. ஏன்னா நம்ம ஓரளவுக்கு மேல சம்பாதிச்சுட்டு திடீர்னு அதை வந்து பாதியா குறையும் போது எனக்கு அது பிடிக்கல. சோ நான் சம்பாதிச்ச பணத்தை வச்சு நான் வேற பிசினஸ்ல இன்வெஸ்ட் பண்ணி இன்னைக்கு நான் ஒரு முதலாளியா இருக்கேன். சோ அது வேற கதை, நீங்க எல்லாரும் கேட்பீங்க, அதனால நான் இப்ப சொல்லிடுறேன். இப்ப உங்களுக்கு ஒர்க் பண்ணணும் வீட்டுல இருந்து அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஃப்ரீலான்சர் ஜாப் எடுத்து பண்ணணும். ஃப்ரீலான்சர் ஜாப் வந்து எல்லாத்தினாலையும் பண்ண முடியாது. ஏதாவது ஒரு துறையில நீங்க திறமையாளரா இருந்தா உங்களால பண்ண முடியும். ஏதாவது ஒரு துறைனா எப்படி, உங்களுக்கு ரைட்டிங் தெரிஞ்சிருந்தா ரைட்டிங் பண்ணலாம். அதாவது இங்கிலீஷ்ல பிழை இல்லாம கட்டுரைகள் எழுத தெரிஞ்சா அதை பண்ணலாம். அதே போல உங்களுக்கு வெப் டிசைனிங் சம்பந்தமான கோர்சஸ்ல நல்ல நீங்க எக்ஸ்பர்ட்டா இருந்தா, உதாரணமா P H P, MySQL, H T M L, C S S, இதுல ஏதாவது ஒரு இதுல நீங்க நல்ல எக்ஸ்பர்ட்டா இருந்தீங்கன்னா அதுல பண்ணலாம். அல்லது டிடிபி ஒர்க் இருக்கு, போட்டோஷாப், கோரல் டிரா இந்த மாதிரி இருக்கு. இந்த மாதிரி எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. ஒவ்வொன்றிலையும் நிறைய ஜாப் ஆன்லைன்ல கொட்டி கிடக்குது. அந்த ஜாபை நீங்க எடுத்து வீட்டுல இருந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுத்து அமௌண்ட் வாங்கிக்கலாம். நீங்க எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ண தேவையில்லை. நீங்க பண்ற ஜாப் எப்படி பண்ணணும் அப்படின்னா W W W dot freelancer dot com அப்படின்னு சொல்லி ஒரு வெப்சைட் இருக்கு. ரொம்ப ரொம்ப நம்பகமான வெப்சைட், நம்பி இறங்கலாம். இந்த வெப்சைட் மூலமா தான் எனக்கு வாய்ப்புகள் கிடைச்சது. நீங்க போய் பாருங்க. எல்லாமே நான் சொல்லி தர மாட்டேன், நான் ஸ்பூன் ஃபீடிங்கும் பண்ண மாட்டேன். அந்த துறையில இருந்து நான் வெளியே வந்து அஞ்சு ஆறு வருஷங்கள் ஆயிடுச்சு. இன்னைக்கு நிறைய சேஞ்சஸ் ஆயிருக்கலாம். ஆனா இதுல நீங்க எந்த பணமும் செலுத்த தேவையில்லை. ஜஸ்ட் நீங்க வந்து உங்களுடைய நேமை கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணி உள்ள போயிட்டீங்கன்னா அதுல நிறைய ஜாப்ஸ் காட்டும். அதுல ஜாப் நம்ம எப்படி எடுக்கணும்னா ஒவ்வொரு ஜாப்லயும் அவங்க கொடுத்திருப்பாங்க என்ன மாதிரியான வேலை, என்ன டைம்ல முடிச்சு தரணும். அதாவது சில ஜாபுக்கு மூணு நாள், சில ஜாபுக்கு அஞ்சு நாள், இப்படி டைம் கொடுத்திருப்பாங்க முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு. எவ்வளவு பணம் வந்து அவங்க வந்து அதுக்கு பட்ஜெட் வச்சிருக்காங்க அப்படிங்கறதையும் சொல்லியிருப்பாங்க. அதாவது முப்பது டாலர்ல இருந்து நூறு டாலர் வரைக்கும் எங்க பட்ஜெட் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்ப நீங்க என்ன பண்ணணும்னா அதுல போய் பிட் பண்ணணும். பிட் பண்றதுன்னா ஏலம் கேட்கிற மாதிரி இந்த ஜாபை நான் முடிச்சு தரேன் அப்படின்னு சொல்லி நீங்க அதுல போடணும். அதுல போடும்போது உங்களுடைய திறமைகள் ஏதாவது இருந்ததுன்னா, நீங்க ஆல்ரெடி ஏதாவது நீங்க பண்ணிருந்தீங்கன்னா அதை வந்து நீங்க காமிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து ஈசைன்ல பிளாட்டினம் ரைட்டரா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லிங்கை கொடுப்பேன். அவங்க போய் பார்ப்பாங்க, என்னோட ரைட்டிங்ஸ் அங்க இருக்கும். அதுல அவங்க சாட்டிஸ்ஃபை ஆயிடுச்சுன்னா ஜாப் கொடுப்பாங்க. அதே போல அந்த ஃப்ரீலான்சர்ல நீங்க ஒவ்வொரு ஒர்க்கை முடிக்க முடிக்க உங்களுக்கு ரிவ்யூ தருவாங்க அந்த ஜாப் கொடுத்தவங்க. அது பாசிட்டிவ் ரிவ்யூ வாங்கணும். நீங்க நல்லா முடிச்சு கொடுத்தீங்கன்னா நிறைய பாசிட்டிவ் ரிவ்யூ வரும். பாசிட்டிவ் ரிவ்யூ நிறைய வந்ததுன்னா போக போக நிறைய வேலைகள் உங்களுக்கு கிடைக்கும். சில பேர் ஃப்ரெஷரை வந்து செலக்ட் பண்ணியும் கொடுப்பாங்க. ஏன்னா அமௌண்ட் கொஞ்சம் கம்மியா கொடுத்தா போதும் அப்படிங்கிறதுனால. சோ ஃப்ரெஷருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு இது ஒரு வழியா இருக்கு. அப்ப நீங்க ஃப்ரெஷரா என்டர் ஆகி நீங்க போக போக ரிவ்யூ வாங்கிட்டே இருந்தீங்கன்னா நிறைய பாசிட்டிவ் ரிவ்யூ வந்துருச்சுன்னா உங்களுடைய கிரெடிட் வந்து அங்க அதிகமா இருக்கும். உங்களால நிறைய ஒர்க் எடுத்து செய்ய முடியும். இந்த மாதிரி லட்சக்கணக்கான பேர் உலகம் முழுசும் இருந்து அந்த ஃப்ரீலான்சர் டாட் காம் வெப்சைட் மூலமா செஞ்சிட்டு இருக்காங்க. அதுல நீங்க ஒரு பைசா கூட காசு கட்ட தேவையில்லை. ஆனா அந்த வேலையை முடிச்சு வெளியே வரும்போது இந்த ஃப்ரீலான்சர் டாட் காம் வந்து அதுல இருந்து ஒரு பர்சன்டேஜ் எடுத்துட்டு தான் மீதியை உங்களுக்கு தரும். நான் நினைக்கிறேன் டென் பர்சன்ட் ஞாபகம் எனக்கு. அந்த டென் பர்சன்ட் எடுத்துட்டு தான் தரும். சப்போஸ் நீங்க ஒரு நூறு டாலருக்கு ஒர்க் எடுத்து செஞ்சீங்கன்னா தொண்ணூறு டாலர் உங்க கைக்கு வரும். அந்த பணத்தை டைரக்டா உங்க பேங்க் அக்கௌண்ட்ல உங்க கிரெடிட் பண்ணிடுவாங்க. வேலை எடுத்து செஞ்சு பணத்தை வாங்கினா மட்டும்தான் இந்த மாதிரி. அதுலயும் பாத்தீங்கன்னா ஒர்க் கொடுக்கறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஃப்ரீலான்சர்ல அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணிருவாங்க. ஒரு மைல் ஸ்டோன் சொல்லுவாங்க. இப்ப வந்து உங்களுக்கு ஐம்பது டாலர் ஒர்க் கொடுத்தாங்கன்னா அந்த ஐம்பது டாலரை அந்த வெப்சைட்ல டெபாசிட் பண்ணிருவாங்க. அது வந்து இவங்க கிட்ட இருக்கும் மீடியேட்டர் மாதிரி. ஒர்க்கை முடிச்சிட்டா நமக்கு அந்த பேமெண்ட்டை ரிலீஸ் பண்ணிருவாங்க. சோ நமக்கு ஒர்க்கை முடிச்ச பின்னால பேமெண்ட் போகும் அப்படிங்கிற அந்த பயம் எல்லாம் தேவையில்லை. சப்போஸ் நம்ம ஒர்க்கு அந்த ஒர்க்கு கொடுத்தவனுக்கு பிடிக்கல அப்படின்னா அவன் வந்து அதை ரிஜெக்ட் கூட பண்ணிட்டு போலாம். ரிஜெக்ட் பண்ணிட்டு போயிட்டா நமக்கு பணம் கிடைக்காது. சோ உங்களுக்கு எந்த துறையில திறமை இருக்கோ அந்த துறையில ஒர்க் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்க. வெற்றி பெற வாழ்த்துக்கள். இதுக்கு மேல கொஸ்டின்ஸ் கேட்டீங்கன்னா என்னால ஆன்சர் பண்ண முடியாது. அந்த ஃபீல்டை விட்டு வந்து நான் பல வருஷம் ஆயிடுச்சு. நீங்க தான் உள்ள போய் ட்ரை பண்ணி பார்க்கணும். யாரும் உங்களுக்கு வந்து வாயில ஊட்டி விட மாட்டாங்க. அதே போல என்னுடைய போன் நம்பர்லாம் கேட்காதீங்க. கண்டிப்பா நான் யாருக்கும் தர மாட்டேன். I am too busy for such things. All the best. Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் Chanakiyan ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.